ஸோ இந்த தமிழர்களுக்கான ஒரு போர் நடந்ததுன்னு சொன்னீங்களே, அதை பத்தி ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு கேள்விப்பட்டது உண்டு?
பர்மிய பெண்களை கல்யாணம் பண்ணாதீங்க, தமிழர்களே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை தப்புன்னு சொல்லி, அதாவது அங்கே கல்யாணம் பண்ணிட்டு அங்கே இருந்தவங்க சொந்த மகனாவே இருந்தாலும் இங்கே வந்தாக்கா வீட்டுக்குள்ளே வச்சு சோறு போட மாட்டாங்களா, வீட்டுக்கு வெளியே, அதாவது நம்ம செருப்பு கலட்டுற இடத்துல உட்கார வச்சு சோறு போடுவாங்க.
ம். ஓ! பெரியார் வந்து பர்மாக்கு ஜாதி ஒழிப்புக்காக வந்தாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். அதை பத்தியெல்லாம் ஏதாவது தரவுகள் இருக்கா?
பெரியாருமே வந்து இது நல்ல வழி, இதையே வந்து நீங்கள் பின்பற்றுங்கன்னு சொன்னாங்க.
ஓகே. நீங்க இந்தியாவுக்கு குறிப்பா தமிழகம் வந்து இதெல்லாம் பார்த்தப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது? அங்க சொன்ன கற்பனைக்கும் இதுக்கும் ஏதாவது ஒன்றி போயிருந்ததா இல்ல வித்தியாசமா இருந்ததா?
நீ இந்தியாவுக்கு போகாத, உங்கள் தாத்தாவை இப்படி தான் நடத்துனாங்க.
பள்ளி படிப்புகள்ல ஏதாவது தமிழ் கல்வி ஏதாவது இருக்கா?
அதாவது தமிழ் படித்தா எனக்கு என்ன ஒரு லாபம்னு சொல்லிட்டு கேட்குற ஒரு சூழ்நிலைக்கு எல்லாரும் தள்ளப்பட்டாங்க. பாதி மக்களுக்கு மேலே வந்து இப்போ வந்து தமிழர்கள் தான். ஆனால் தமிழில் பேசினா அரைகுறையாக தான் புரியும், தமிழில் திரும்பி பேச தெரியாது.
ம்ஹும். தமிழ் சினிமாலாம் இங்க பார்த்து பார்ப்பாங்களா? அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
அங்கே வந்து நீங்கள் ரோட்டில் போய் யார் வேணாலும், burma மக்களே யார் வேணாலும் நீங்கள் போய் கேளுங்க, விஜய் படம் ஃபோட்டோ காமிச்சு நீங்கள் கேட்டிங்கன்னா தளபதினு சொல்லுவாங்க. விஜய்னு கூட இல்லை, தளபதினு சொல்லுவாங்க.
Urchava Creations நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். உலக தமிழர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் இல்லாத நாடே இல்லை. எல்லா நாட்டிலையும் தமிழர்கள் வந்து எப்படியாவது இருப்பாங்க. அதுவும் அங்கிருந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தமிழர்கள் நம்மளுடைய கலாச்சாரத்தை அங்கேயும் போய் விட்டு கொடுக்காம வாழ்ந்துட்டு இருக்கிறத நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இலங்கை தமிழர்கள், ஆஹ் சிங்கப்பூர், மலேசியா தமிழர்கள் இப்படின்னு நிறைய பேரை நமக்கு தெரியும். அதே போல பரிச்சயம் இருந்ததுதான் burma தமிழர்கள். அங்கிருந்து ஒரு சிறப்பு விருந்தினர் தான் இப்ப நம்ம சந்திக்க போறோம். burma வை சேர்ந்த சின்னத்துரை அவர்கள் தான் சந்திக்க போறோம். வாங்க, நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி சகோதரரே. அதாவது burma ல பிறந்து வளர்ந்துருக்கீங்க, இப்ப இந்தியாவில வந்து நீங்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா. இப்போ burma அப்படின்னு எடுத்துட்டாவே எல்லாருக்குமே வந்து இப்போ சிங்கப்பூர் மாதிரி burma வும் நமக்கு அதிகமா பேசப்பட்ட ஒரு இதுதான். அதுவும் தென் தமிழகத்துல வந்து குறிப்பா சொல்லணும்னா பர்மாக்கார வீடு, burma லேருந்து வந்தவங்க, அப்பவே burma க்கு போனவங்க இப்படியெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நீங்க வந்து எப்போ burma போனீங்க, அல்லது உங்களுடைய குடும்பம் எப்படி burma லே பிறந்து வளர்ந்ததா, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னோட குடும்பம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எங்கள் அப்பாவோட அப்பா தாத்தா வந்து இங்கிருந்து, அதாவது நாற்பத்தி மூணில் இந்த ஜப்பானியர்கள் நேரத்தில் வந்து நடைபாதையில் போனவங்களில் ஒருத்தங்க.
ம்.
அதே மாதிரி வந்து எங்கள் அம்மாவோட அப்பா எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, அவர் வந்து தொழில் தொடங்குறதுக்காக இங்கேருந்து burma போய், தமிழ்நாட்டிலேருந்து burma ல burma வுக்கு போய் இரும்பு சம்மந்தமாக, அயன் சம்மந்தமான தொழில் செய்கிறதுக்காக போனவர்.
தமிழ்நாட்டிலேருந்து. ம்.
ம்ஹும்.
அப்படிதான் என்னோட குடும்ப பெண்புலம் வந்து அப்படிதான் இருக்கும். ரெண்டு பக்கம் பாட்டிகள், அதாவது அம்மாவோட அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவோட அம்மாவாக இருக்கட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே அங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க, நேட்டிவாக இருக்கவங்க, Burma-லே பிறந்து வந்தவங்க.
Burma-லே பிறந்து வளர்ந்தவங்க. அப்ப இவங்களுக்கு முன்னாலே அவங்க இங்க போய் இருந்திருக்காங்க.
ஆமாம்.
இப்ப தாத்தா சொன்னீங்களா இங்க இருந்து தமிழகத்துல இருந்து, இங்க தமிழகத்துல எந்த ஊர்ல இருந்து போனாங்க?
தாத்தா வந்து சிவகங்கை, இன்னொருத்தர் வந்து மதுரை.
ஆ. ஓ, ஓகே ஓகே. இங்க இருந்து நடைப்பயணத்திலேயே Burma-க்கு போயிருக்காங்க.
ஆமாம். என்னன்னா இங்கேருந்து பெரிய ஒரு கூட்டம் அங்கேருந்து நடந்து வந்தவங்களும் இருக்காங்க.
ம்ஹும்.
எங்கள் தாத்தா வந்து அதுக்கு ஒரு மார்பா வந்து இங்கேருந்து அவரை நடந்து போயிருக்காரு.
ஆமா, அதுதான் கேள்விப்பட்டேன். இப்ப Burma-ல இருந்து நிறைய பேர் தப்பிச்சு வந்தவங்க இங்க வந்து குடியேறி இருக்காங்க அப்படின்னு தான் கேள்விப்படுவோம். ஆனா இங்க இருந்து ஒருத்தர் Burma-க்கு போயிருக்காங்க, அதுவும் நடந்தே போயிருக்காங்கிறது ஒரு புது இதா இருக்கு.
ஆமாம்
இப்ப நீங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் Burma-ல தான்.
ஆமாம், நான் பார்க்குறேன்.
எப்படி இப்ப அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் எவ்வளவு காலமா வாழ்ந்துட்டு இருக்காங்க? எப்படி இங்க இருந்து எப்ப போனாங்க? அதை பத்தி ஏதாவது தரவுகள் இங்க இருக்கா?
தரவுகள் வந்து இங்கேயும் இருக்கு, அதே மாதிரி அங்கேயும் இருக்கு. அதாவது அங்கே வாழ்கிற தமிழர்களை வந்து நீங்கள் வந்து மூணு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து இந்த பிரிட்டிஷ் நேரத்தில் வந்து அகதிகளாக விற்கப்பட்டவங்க ஒரு கூட்டம் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து இந்த ஜப்பானியர் நேரத்தில் வந்து இங்கேருந்து பிடிச்சிட்டு போய் அங்கே ரயில் பாதை, சயான் ரயில் பாதைன்னு சொல்லுவாங்க. அந்த ரயில் பாதை போடும்போது இங்கேருந்து அழைச்சிட்டு போனவங்க இருப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி வந்து பூர்வ குடிகளாக அங்கே இருக்கிறவங்க இருக்காங்க. அதாவது சோழர்கள் காலத்துலேருந்தே அங்கே பூர்வ குடிகளாக இருக்கிறவங்க இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி மூணு விதமாக நீங்கள் பிரிக்கலாம்.
ம்ஹும். இப்ப சோழர்களுக்கும் Burma-க்கும் தொடர்பு இருக்கு. இங்க இருந்து அந்த காலகட்டத்துல போயிருக்காங்க.
ஆமாம். அதாவது வந்து Burma-ங்கிறது வந்து சோழர்களோட ஒரு அந்த சோழர்கள் நாட்டோட ஒரு பகுதி வந்து burma.
ம்ஹும், ம்ஹும், ம்ஹும். சோ அதுக்கான தரவுகள்லாம் இங்க இருக்கா? நீங்க அதை ஏதாவது பார்த்திருக்கீங்களா?
இங்கேங்கிறத விட Burma-ல வந்து நிறையாவே இருக்குது. அதாவது வந்து ராஜேந்திரன் சோழரை பற்றி வந்து கல்வெட்டுகளில் பார்க்கலாம், அவரோட பெயர்கள், தமிழ் பெயர்கள், அதே மாதிரி வந்து இந்த தெய்வ வழிபாடுகள், சிறு தெய்வ வழிபாடுகள், இந்த மாதிரி வந்து நிறையா வந்து சோழர்களை ஒட்டி வர இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து Burma-ல இருக்குது, இப்பயும் இருக்குது.
ம். ம். ம்.
அதே மாதிரி வந்து பல பேர் வந்து அதை இப்பயும் பின்பற்றிட்டு இருக்காங்க.
ம்ஹும், ம்ஹும். ம்ஹும், ம்ஹும்.
அதான் வந்து இப்போ வரைக்குமே வந்து அதை ஒரு ஆணித்தரமாக சொல்ல முடியும்னாக்கா இது இந்த சில விஷயங்கள் தான்.
Okay okay. அதாவது ராஜேந்திர சோழன் காலத்துல இங்க இருந்து ஒரு படைப்பிரிவெல்லாம் இங்க Burma-க்கு போயிருக்கு.
ஆமாம்,
சோ அங்க வந்து ஒரு படைக்கலமும் இருந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
இருந்திருக்கு.
சோ அதுக்கான சான்றுகள்லாம் நீங்க போய் பார்த்திருக்கீங்களா? அதெல்லாம்?
ஆமாம். இப்போ நீங்கள் இங்கேருந்து burma போகிற நிறைய பேர் வந்து பகான்னு சொல்லிட்டு Burma-வோட சென்டர் பிளேஸ் அது.
ஓகே.
அங்கே வந்து நிறைய கல்வெட்டுகள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அந்த கல்வெட்டில் வந்து பெயர்கள் நிறையா இருக்கும். அதுலேயும் தமிழ் பெயர்கள் நிறையா இருக்கும். இங்கேருந்து போகிற ரிசர்ச்சர்ஸ் நிறைய பேர் அங்கே தான் முதல் போவாங்க. ஏன்னாக்கா அங்கே தான் வந்து தமிழர்களுக்கான ஒரு அடையாளம்னு சொல்லிக்கிற மாதிரி வந்து ஆதிகால அடையாளம்னு சொல்லிக்கிற மாதிரி வந்து அங்கே தான் அதிகமாக இருக்குது.
ம்ஹும், ம்ஹும், ம்ஹும்.
அங்கேருந்து தான் வந்து மற்ற இப்போ பூர்வக்குடிகள் போய் வந்தேரிகள் அந்த மாதிரி நிறையா இருக்காங்க.
இப்ப சோழர்கள் அதாவது வே- எல்லா நாடுகளுக்கும் போயிருக்காங்க, கிழக்காசிய நாடுகள் எல்லாத்துக்குமே போயிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து இவங்களுக்கான ஒரு ஏதாவது சின்னங்களை உருவாக்கியிருப்பாங்க, கோவில்களை கட்டியிருப்பாங்க. அது மாதிரி Burma ல ஏதாவது இருக்கா?
ஆ Burma ல நிறையா இருக்குது. அதாவது வந்து மொதல் விஷயம் நான் மொதல் சொன்ன மாதிரி வந்து சிறுதெய்வ வழிபாடுகள் நிறையா இருக்குது.
ம்.
அதுலேயும் முனீஸ்வரர், கருப்புசாமி இந்த மாதிரி நிறையா இருக்கும்.
ம்.
அது போக வந்து முருகர் கோயில்கள் இப்போ கூட வந்து சமீபத்தில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இப்போ இருக்கவங்க கட்டின முருகர் கோயில் இருக்குது.
ம்.
அதே மாதிரி வந்து ஆதி காலத்துலேருந்து இருக்க முருகர் கோயில் வந்து ரங்கூனில் ஒன்று இருக்குது.
ம்.
அதே மாதிரி மேண்டலியில் ஒன்று இருக்குது.
ம்ஹும். இப்ப burma அப்படிங்கிறது வந்து ஒரு புத்த கடவுளை வழிபடுற ஒரு நாடு அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப தமிழர்கள் வந்து அதிகமா இங்க இருக்கிறதுனால சிறு தெய்வங்களும் வழிபடுறாங்க. இதுல குறிப்பா நீங்க சொன்னீங்க கருப்பசாமி, முனீஸ்வரர் இதெல்லாம் பண்றாங்க. burma மக்கள், Burma ல இருக்கக்கூடிய தமிழர்கள் புத்தரையும் வழிபடுவாங்களா?
ஆ கண்டிப்பாக. இப்போ நம்ம தமிழர்கள் வீட்டை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நம்ம ரெண்டு தெய்வத்தையுமே வந்து நம்ம ஏற்றுக்கிட்டோம். அதாவது நம்ம தமிழ் தெய்வமாக இருப்பாங்க வீட்டில். அதே மாதிரி புத்தரோட ஒரு சிலையோ இல்லை படமோ இல்லாத தமிழர்கள் வீட்டை வந்து நீங்கள் பார்க்கவே முடியாதுன்னு சொல்லலாம்.
ம். ம்ஹும்.
அந்த அளவுக்கு வந்து பர்மியர்களும் நம்மளுக்கு இடம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து அந்த தெய்வத்தை வந்து ஏற்றுக்கிட்டோம், மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டோம்னு சொன்னாக்கா அது மா தப்பாகாது.
ஓகே, ஓகே. ஆஹா. ஓகே. எப்படி அந்த கலாச்சாரம் எப்படி இருக்கும்? இப்ப தமிழர்களுக்கும் பர்மீஸ்க்கும் வந்து ஒரு சின்ன கலாச்சார தொடர்பெல்லாம் இருக்கு அப்படிம்பாங்க. நம்மள மாதிரியே கையெடுத்து கும்பிடுறதா இருக்கட்டும், மரியாதையா பேசுறதா இருக்கட்டும், இதெல்லாம் தமிழ் கலாச்சாரத்தோட ஒரு ஆணிவேர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அது மாதிரி ஏதாவது தொடர்பு நீங்க பாத்தீங்களா? அதாவது நம்ம தமிழ் சொற்கள் ஏதாவது பர்மியர்கள் பயன்படுத்துற மாதிரி ஏதாவது இருக்கா?
மொழிகளில் வந்து பெருசாக ஒற்றுமை இருக்காது. இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி வந்து வணக்கம் வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து எங்கேருந்து போச்சுன்னா அவங்க எடுத்துக்கிட்ட கடவுள், அதாவது ஏற்றுக்கிட்ட கடவுள்கிட்டேருந்து போச்சு.
ம்ஹும்.
புத்தர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவர் வந்து இந்தியாவிலேருந்து burma போய் சேர்ந்தவர் தான்.
ம், ம்.
அப்படிங்கிறப்ப வந்து அவரை வழிபடுறவங்க வந்து நிறையா வந்து அவரோட பழக்க வழக்கங்களை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ஓகே.
அடாப்ட் பண்ணிக்கிட்டு வந்ததில் தான் வந்து இந்த மாதிரி வணக்கம் வைக்கிறது. அவங்களும் அதே மாதிரி மிங்கலாபான்னு சொல்லுவாங்க.
ம்ஹும், ம்ஹும்.
ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தால் நல்வரவுன்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி சொல்லி வந்து வரவேற்கிறதா இருக்கட்டும், அப்புறமால ஒரு பணிவாக நடந்துக்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து இந்த கடவுளை ஏற்றுக்கிட்டு அவங்க இவரோட வழியில் போகும்போது வந்து மாறின விஷயங்கள்.
ஓகே. ஆஹா.
ஆனால் வந்து ஒரு ரேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இப்போ உலகத்துலேருந்து நாலு ரேஸ் தான் வந்து இருக்குது. அதில் வந்து Burma வோட ரேஸ் வந்து மங்கோலியன் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
இப்போ நீங்கள் burma, சைனா, வியட்நாம், மலேசியா இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியர்கள் மாதிரி இல்லாமல் முகம் கொஞ்சம் சின்னதாக ரவுண்டாக இருக்கும், ஆள் உடம்பு வந்து கொஞ்சம் சின்னதாக ஹைட்டு கம்மியாக இருப்பாங்க, இந்த மாதிரி தான் இருப்பாங்க.
ம். ம். ம்ஹும். ம்.
அப்புறமால தோல் வந்து ரொம்ப வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து அவங்க எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் சார்ந்தவங்க
ம்ஹும். ஓகே. ஸோ மங்கோல் ரேஸ் அவங்க எல்லாமே.
மங்கோல் ரேஸ்.
ஆஹா. ஸோ இந்த தமிழர்களுக்கான ஒரு போர் நடந்ததுன்னு சொன்னீங்களே, அதை பத்தி ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு கேள்விப்பட்டது உண்டா?
Burma ல வாழ்ந்த தமிழர்கள் வந்து இங்கே வரும்போது வந்து அவங்கள ஏற்றுக்கலை. ஏற்றுக்கிறாத போது வந்து பர் அவங்க வந்து ஆரம்ப காலத்தில் வந்து பர்மிய பெண்களை வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டப்ப வந்து இங்கே உள்ளவங்க வந்து, அதாவது இங்கே இருக்க அவங்களோட குடும்பமாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து ஏற்றுக்கல. ஏற்றுக்கிறாத போது வந்து அந்த ஒரு கோபத்தில் வந்து வெடித்த ஒரு பிரச்சனைகள் தான் இந்த மாதிரி நிறையா.
ம். ஓ! அப்படியா? ஆஹா, ஆ, ஆ.
ஆமாம், இங்கே அதாவது அங்கே கல்யாணம் பண்ணிட்டு அங்கே இருந்தவங்க சொந்த மகனாகவே இருந்தாலும் இங்கே வந்தாக்கா வீட்டுக்குள்ளே வச்சு சோறு போட மாட்டாங்களா, வீட்டுக்கு வெளியே, அதாவது நம்ம செருப்பு கலட்டுற இடத்துல உட்கார வச்சு சோறு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம். ஓ!
நிறைய பேர் பரவலாக சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
நிறைய பேர் இந்தியாவுக்கு திரும்பி வராததுக்கு காரணமுமே இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அது குடும்பம் அது குடும்பம் குடும்பமாக வந்து சொல்லிட்டு வருவாங்க, தலைமுறை தலைமுறையாக வந்து இதை சொல்லிட்டு வராங்க. நீ இந்தியாவுக்கு போகாத, உங்கள் தாத்தாவை இப்படி தான் நடத்துனாங்க இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வர்றது.
ம்ஹ்ம். ஓ! ஓ! ஆஹா.
அப்படி வரும்போது வந்து அந்த ஒரு கோவத்துல வந்து அந்த அதாவது வந்து ஒரு மனிதன் மேல கிட்டேருந்து ஆரம்பித்த ஒரு பிரச்சனை அது Burma-ல போய் வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து வெடிக்க ஆரம்பிச்சது.
ஆஹா.
நீங்கள் வந்து பர்மிய பெண்களை கல்யாணம் பண்ணாதீங்க, தமிழர்களே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை தப்புன்னு சொல்லி இந்த பிரச்சனை வந்து வெடிச்சது.
ம். இல்ல, நீங்க சொல்றது பார்த்தா இப்ப தமிழர்கள் வந்து பர்மீஸ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா இங்க இருக்க தமிழர்கள் அக்செப்ட் பண்ணிக்கல.
ஆமாம், ஆரம்ப காலத்தில் ரத்தாவை அக்செப்ட் பண்ணிக்கல.
ஓ!
ஏன்னா வே வேற ஒரு மதம்னு சொல்லிட்டு மத ரீதியாக இதை எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்ப காலத்தில்.
ஆஹா. ஓகே, ஓகே. ஆஹா, ஆஹா, ஆஹா. சோ இது மாதிரி வேற என்னென்ன மாதிரியான கிளாஷஸ் அங்கெல்லாம் இருக்கு? தமிழர்களை வந்து அவங்க எப்படி பாக்குறாங்க?
இப்போ Burma-ல எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழர்களை வந்து பர்மிய மக்கள் வந்து வேற ஒரு நாட்டு மக்களை வந்து பார்க்குறதே கிடையாது.
ம், ம்.
ஒரு சகோதரனாக தான் பார்க்குறாங்க எல்லாருமே.
ஓகே.
இப்போ நான் முதல் சொன்ன இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை வந்து அரசாங்கமே வந்து எங்களை வந்து ஒடுக்கி வச்சப்ப வந்து வீட்டுகளில் வந்து அடைக்கலம் கொடுத்ததா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் வந்து அகதிகள் முகாமுக்கு போய் சாப்பாடு கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நிறைய பர்மிய மக்கள் தான் செஞ்சாங்க.
ம். ம். ம், ம்.
ஆனால் வந்து எதிர்த்து போராட்டு இருக்கிறதுமே வந்து அவங்க அவங்களுக்குள்ளார பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
ம், ம்.
பர்மிய மக்களுக்கும் இப்போ தமிழர்கள், அதாவது இந்தியர்களுக்கும் வந்து பிரச்சனை ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்.
போயிட்டு இருக்கும் போதே வந்து பர்மிய மக்கள் தான் திரும்பி உதவி பண்ணுறதுமே பர்மிய மக்கள் தான்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இந்த மாதிரி வந்து நிறையா அவங்களுக்குள்ள அது புத்தரை ஏற்றுக்கிட்டதுனாலையோன்னு தெரியல, அங்கே இருக்க மக்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப வந்து இலகுவான மனது கொண்டவங்களா இருப்பாங்க, சாஃப்டாக இருப்பாங்க.
ம்ஹ்ம். சாஃப்ட்டா இருப்பாங்க.
என் எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் மன்னிச்சு விட்டுருவாங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ம், ம், ம்.
இப்போ Burma-ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆனாரேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குது, வாக்கியம் இருக்குது.
ம்ஹ்ம்.
இங்கே வந்து அதுக்கு நேரடியாக சொல்ல முடியாது, ஆனால் வந்து சங்கட்டப்படுறோம் இல்லைனாக்கா கூச்சப்படுறோம்னு அந்த மாதிரி சொல்லலாம்.
ஓகே.
இந்த மாதிரி வார்த்தை. அது என்னன்னாக்கா ஒரு விஷயத்த ஒருத்தவங்ககிட்ட கேட்கும் போதோ இல்லைனாக்கா ஒரு விஷயம் சொல்லும் போதோ வந்து ஒரு ஒன்றுக்கு நாலஞ்சு தடவை யோசிப்பாங்க.
ஓ!
இந்த மாதிரி ஒரு ச சொல்லாமா, இவங்க கஷ்டப்படுவாங்களா, இதை நம்ம சொல்லிட்டாக்கா இவங்க என்ன நினச்சிப்பாங்க, ஒரு வேலையாகும் போதாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு விஷயம் சொல்லும் போது, இல்லைன்னா ஒரு விஷயம் கேட்கும் போது அது ரொம்ப யோசிப்பாங்க.
சொல்லலாமா? ம்ஹ்ம்.
இதுக்கு வந்து இந்த ஒரு வார்த்தை வந்து ஆனாரே, ஆ நாடு.
என்ன வார்த்தை ப்ரோ அது? ஆன் ஓ, ஆ நாரை.
ஆமா.
ஓகே, அப்படின்னா நம்ம ஓகே.
அப்படின்னா சங்கடப்படுறான் அந்த மாதிரி ஒரு வார்த்தை.
ஆஹா. ம்
அது வந்து இங்க வந்து டைரக்டா வந்து ஒரு டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது.
ம்
ஆனா வந்து அங்க வந்து ஒரு பரவலா வந்து சொல்ற வார்த்தை, அங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்க வார்த்தை. நான் இப்ப எனக்கெல்லாம்னாக்கா ஒரு நாலஞ்சு மொழி வந்து பேச தெரியும்.
ம்
அப்படி இருக்கப்ப வந்து எனக்கு இந்த வார்த்தையை வந்து வேற எங்கேயும் நான் கேள்விப்பட்டதில்லை. அந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து பர்மிய மக்களுக்குள்ளார அவங்க கலாச்சாரத்திலே நிறைய இருக்கு.
ம் இப்போ burma அப்படின்னு எடுத்துட்டாவே நமக்கு வந்து burma லுங்கி ஃபேமஸ். அங்கேருந்து வர்றவங்க எல்லாருமே நமக்கு லுங்கி கொடுப்பாங்க. அந்த burma லுங்கி கலாச்சாரம் எப்படி அங்க எல்லாருமே பயன்படுத்துவீங்களா அந்த இது?
ஆ, லுங்கி வந்து எல்லா எல்லாருமேனாக்கா வந்து பரவாயில்ல. எவ்வளோனாக்கா ஏர்போர்ட்டுக்கு போகிறதா இருக்கட்டும், கோயில் சாமி சாமி கும்பிட போகுது, ஏன் கல்யாணம் பண்ணும்போது கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேருமே லுங்கி தான் அணிஞ்சிருப்பாங்க.
ம்
அவ்வளோதுக்கு வந்து லுங்கி வந்து அங்கே விரும்பி உடுத்திக்கிறது கலா அதாவது வந்து அவங்களோட கலாச்சாரத்தோட ஒன்றிய ஒரு உடை அது.
ம்
லுங்கின்னு சொன்னோன்னா இப்போ சமீபத்தில் வந்து ஒரு படம் மூலியமாக வந்து இந்த லுங்கியை வச்சு ஒரு முத்திரையை கொடுத்துற அளவுக்கான ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆமா.
அதை நினைக்கும் போது எனக்கெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியம்தான்.
ம் ம்
என்னடா ஒரு சாதாரண ஒரு துணி, நம்ம உடுத்திக்கிற ஒரு கலாச்சார துணியை வச்சு இவ்வளோதுக்கு ஒரு பிரச்சனை முத்திரை குத்துறாங்க அப்படிங்கிற ஒரு ஏன்னா எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாயிருச்சு.
ம் ஒரு முத்திரை கொடுத்துருக்காங்க. ம் ம் ம்
ஏன்னா அங்கே வந்து நாங்கள் அதை விரும்பி உடுத்திப்போம். அதே மாதிரி எங்கள் நாங்கள் Burma-லேருந்து இங்கே வந்தால் விருப்பப்பட்டு கொடுக்குற ஒரு பொருட்களில் இந்த பரிசு பொருட்களில் வந்து லுங்கி இருக்கும், burma லுங்கி இருக்கும்.
burma லுங்கியும். ம் ம்
அப்படி இருக்கப்ப வந்து அதை அந்த மாதிரி ஒரு உடை, அந்த மாதிரி ஒரு பொருளை வந்து சினிமாவுக்கு பயன்படுத்தினது வேற ஒரு விஷயத்துக்கு மாறிடுச்சுங்கிறதுல வந்து கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செய்யுது.
சினிமாக்கு பயன்படுத்தினது அது வேற மாதிரி இப்போ வந்து நீங்க Burma-ல இருக்கிறப்போ உங்களுக்கு ஒரு கற்பனை இருந்திருக்கும், இந்தியானா இப்படிதான் இருக்கும், அதுவும் குறிப்பா தமிழ்நாடுனா இப்படி, நம்மளோட பூர்வீக இடம் அது அப்படின்லாம் சொல்லி வளர்த்திருப்பாங்க. நீங்க இந்தியாவுக்கு குறிப்பா தமிழகம் வந்து இதெல்லாம் பார்த்தப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது? அங்க சொன்ன கற்பனைக்கும் இதுக்கும் ஏதாவது ஒன்றி போயிருந்ததா இல்ல வித்தியாசமா இருந்ததா?
இந்த கேள்வி கேட்டதுக்கு முதல் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் மொதல் தமிழ்நாடு வந்தேன். ஒரு பதினஞ்சு நாள் இருந்தேன், எங்கள் அம்மா அப்பாவோட இருந்தேன்.
ம்.
பிடிக்கவே இல்லை, வெயில், அப்புறம் டிராஃபிக்கு, அப்புறம் எங்கே பார்த்தாலும் நெரிசல் அதிகமாக இருக்கும்.
ம். ஆ.
அதே மாதிரி வந்து இங்கே இருக்க மக்கள்லாம் வந்து ரொம்ப சத்தமாக பேசுகிறாங்க.
ம்.
எங்கள் ஊரில் வந்து ச சண்டை போட்டால் கூட சத்தம் போட மாட்டோம், ஆனால் இங்கே பேசுறது ரொம்ப சத்தமாக பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்து வரவே மாட்டேன்னு நினச்சேன், வரவே கூடாதுன்னு நினச்சேன்.
ம். ஆ. ம்.
ஆனால் சாப்பாடு மட்டும் அப்போ அப்பயும் சரி இப்பயும் சரி தமிழ்நாட்டு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அதான் பிரியாணி ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தேன். வந்ததுக்கப்புறமால தான் தனியாக வந்து இந்த ஊரில் இருக்கும்போது, அதான் சென்னையில் இருக்கும்போது சென்னை எனக்கு கொடுத்ததெல்லாம் வந்து அவ்வளோ அதிகம், சொன்னால் முடியாது அந்த அளவுக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ இங் நான் ஒன்று நினச்சிருந்தேன், நீங்கள் சொன்ன மாதிரி தான் தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கவங்களே வந்து ரொம்ப வந்து முரட்டுத்தனமாக இருப்பாங்க, மனிதாபிமானம் இல்லாமல் இருப்பாங்க அப்படிலாம் நிறைய வந்து எங்கள் அம்மாலாம் நிறைய சொல்லுவாங்க, அங்கே போகாத.
அப்படிதான் சொல்லி வச்சிருக்காங்க இன்னும் தமிழர்களை பத்தி.
ஆமா. அ அதாவது ஆமா.
அது இல்லாம நிறைய சினிமால வேற நாங்க காமிச்சிருவோம், கத்தி எடுத்து வெட்டுற மாதிரி குத்துற மாதிரி.
சினிமால வேற நெறையா இந்த மா இந்த மாரி நெறைய இருக்கப்ப வந்து அ ஒரு பின்பம் இருக்கும்.
ம், ம்.
நம்ப உண்மையிலேயே பார்க்காம இருக்கும்போது வந்து மத்தவங்க சொல்றத வச்சு ஒரு பின்பம் நெறையா இருந்துச்சு. ஆனா இங்க வந்து ஒரே மாசத்துல அந்த பின்பம் உடைஞ்சிருச்சு.
ம். ம்.
இங்க வந்த ப புதுசுலனாக்கா என்ன சொல்லுவாங்க, "சென்னை போகாத, சென்னையில வந்து பார்த்து இரு, பார்த்து போ, ராத்திரி நேரம் தனியா போகாத, வெளிய போகாத, சந்துக்குள்ள போகாத" இப்படி நெறைய சொல்லுவாங்க.
<laughs> ம். ம். ம்.
ஆனா வந்து ஒரே மாசம் தான் எனக்கு சென்னை குடுத்ததும் கத்துக் குடுத்ததும் அவ்ளோ.
ம்.
என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாரிக்கிற ஆளு, ஆ யாரோ ஒருத்தருக்காக ஐம்பது ரூபா விட்டு குடுக்கறதுல அவங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லைங்கிற மாரி தான் இருப்பாங்க. இப்ப எனக்கு நடந்ததே, நான் வந்து இளநீர் சாப்பிட்டதுக்காக போனேன்.
ஓகே.
எழுபது ரூபா இளநீ.
ஓகே.
நான் குடுத்தேன். என்கிட்ட வந்து இரநூறு ரூபா தாள் இருந்துச்சு.
ஆ.
அப்புறம் ஒரு ஐம்பது ரூபா தாள் இருந்துச்சு. அதோட நான் குடுத்தேன். அந்த இரநூறு ரூபா என்கிட்ட சில்லற இல்லப்பா, சேஞ்ச் இல்லைன்னு சொன்னாங்க.
ம், ம்.
சரி அப்படின்னா என்கிட்ட வந்து ஐம்பது ரூபா தான் இருக்கு. நான் பக்கத்துல வேணா மாத்தி தரவான்னு கேட்டேன்.
ம்.
அந்த அம்மா ஒரு இளநீ வித்தாக்கா அவங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கிறது வந்து பத்து ரூபா இருபது ரூபா தான்.
ம், ம், ம்.
பரவாயில்லப்பா, நீ எனக்கு வந்து ஐம்பது ரூபா மட்டும் கொடு, அடுத்த தடவை வரும்போது நீ கொடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க.
ஓ, ஓ, ஓ.
அவங்க லாபத்தை விட்டு தராங்க. அதே மாதிரி தான் வந்து நான் ஹாஸ்டல்ல தங்கியிருந்தேன்.
ஆ.
ஹாஸ்டல் வாசல்ல வந்து ஒருத்தவங்க தோசை போடுவாங்க.
ம்.
இப்போ தினமும் போய் சாப்பிட்டேன். ஒரு நாள் அப்படி தான் போய் சாப்பிட்டேன். காசு இல்லை என்கிட்ட.
ம்.
பரவாயில்லப்பா சாப்பிட்டுப்பா, நீ தானே இருக்கும் போது கொடும்பாங்க.
ம்ஹும்.
அந்த மாதிரி வந்து
அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தமிழர்களை பத்தி வெளிநாட்டுல உள்ளவங்க பாக்குற பார்வையும் ஏதோ ஒரு சில கரிசனமான மக்களை நீங்க சந்திக்கிறீங்க. ஏன்னா உண்மையே அதுதான், படத்துல காட்டுறதுக்கும் இதுக்கும் உண்மையே கிடையாது. ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்க கேட்பாங்க, ஆஹ் india வரலான் இருக்கேன், சென்னைக்கு வரணும், படத்துல காட்டுற மாதிரி காதுல கடுக்கெல்லாம் போட்டு அருவாலாம் வெட்டிட்டு ஒடியாருவாங்களா அப்படின்லாம் கேட்கறாங்க. இதெல்லாம் பார்க்கல, டேய் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் இதுதான் உண்மையான தமிழகம். தமிழர்களுடைய பாரம்பரியம் சரி, தமிழ் ஏன்னா எல்லாத்துக்கும் விட்டு கொடுப்பாங்க, ஈஸியா பழகிடுவாங்க.
இது அது நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி நான் மதுரை போனேன். தனியா போனேன்.
ம்.
இங்கேருந்து கா காலைல பஸ் ஏறி அங்க,
தனியா போனேன்.
ஏன்னா இது சொல்லியே ஆகணும்.
ஆ.
தனியா போனேன். காலைல பஸ் ஏறி போனேன். அங்கே வந்து நாலு நாலரை மணி போய் சேர்ந்தேன்.
ம்.
போய் சேர்ந்தோன்னே வந்து இறங்குனா ஒரே பசி.
ம்.
பசியாக இருந்துச்சு. எங்கே போகிறதுன்னு தெரியல. அஞ்சு மணி ஆயிடுச்சு. அங்கே போனோன்னே ஒருத்தர் அண்ணா கிட்ட கேட்டேன், அண்ணா இது இங்கே சாப்பாடு எங்கே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ம். ம்.
அவர் கோவம் வந்துருச்சு.
ம்.
கோவம் வந்துட்டு என்ன என்ன மாப்பிள்ள, அவர் கூப்பிட்டதே மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிட்டாரு.
ஆ.
என்ன மாப்பிள்ள மதுரை வந்துட்டு நீ வந்து எங்க சாப்பாடு நல்லா இருக்குன்னு கேட்குற, எல்லா இடமுமே சாப்பாடு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோள் மேல கை போட்டாரு.
சா- ஆ. ஆ.
எனக்கு பக்கு அல்ல இல்ல, யாருன்னே தெரியாது.
ஆ, ஆ.
இங்க வா- அதோட வந்து ஒருத்தர் அவர் வந்து வழி காட்டினாரு. அஹ் எப்படி நேரா போய் இடது பக்கம் திரும்ப அப்படின்னு சொன்னாரு.
ம். ம், ம், ம்.
அதோட பக்கத்துல என்ன மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்லப்பா இவர் சென்னையிலேருந்து வந்திருக்காரா, சாப்பாடு கடை கேட்டாரு அப்படின்னு.
ம். மதுரையில போய் சாப்பாடு கிடைக்குமா, நல்ல சாப்பாடு கிடைக்குமான்னு கேக்குறாரு.
ஆமா, அதை கே கே- தப்பா கேட்டேன்.
ஆ, ஆ.
அதோட வந்து ஊருக்கு மொத தடவை வந்திருக்காரு, நீ என்ன கூட்டு கையோட கூட்டு போய் விடுறத விட்டு நீ வந்து வழி காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கையோட கூட்டு போயிட்டாரு.
ஆ. ஆ.
கூட்டு போனோன்னா கடை அஞ்சரை மணி, அஞ்சரை மணிக்கு அடைக்குதான்.
ஆ. ஆ.
ஏன்னா அங்கே மதுரையில் வந்து நிறைய கடை வந்து அஞ்சு அஞ்சரைக்கு அடைச்சிட்டு ஆறுக்கு மேலே தான் திரும்பி திறப்பாங்க போல்.
ம். ம்.
அதோட போனேன். அங்கே போனோன்னு வந்து என்ன இருக்குன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைப்பா, பரோட்டா மட்டும்தான் இருக்குன்னு. சரி நான் ஒரு பரோட்டா வைங்கன்னு சொன்னேன்.
ம்.
அதோட வந்து போய் சாப்பிட்டேன். பரோட்டா சாப்பிட்டு இருந்தேன். பசி அடங்கலைங்கிறத அவங்க பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அப்புறமா வந்து சாதம் வந்து வச்சாங்க, ரசம் ஊற்றுனாங்க, கறி குழம்பு வச்சாங்க, கறி வச்சாங்க.
ஓ!
ஆனால் என்கிட்ட காசே வாங்கலை.
ஆ. ஆஹா, ஆஹா, ஆஹா. சிறப்பு.
மதுரை மதுரை போய் சாப்பாடு, அப்புறம் கோயம்புத்தூர் சாப்பாடு ரொம்ப விரும்பி சாப்பிட்டேன்.
ம், ம். ம். அரக்கன் ஆர்மி அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த இது எப்படி ஒரு உள்நாட்டு அமைப்பா அது? அது எப்படி?
இப்போ வந்து பிடிஎஃப்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து நிறைய வந்து இந்த மாதிரி ஆயுதம் ஏந்திய படைகள் நிறையா இருக்கும்.
ம்.
இது வந்து இண்டிபெண்டன்ஸ் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸே வந்து நிறையா வந்து மொள முளைச்சதுங்க.
ம். ம்ஹ்ம்.
இது வந்து ரெண்டு காரணம் சொல்லப்படுது. ஒன்று, அரசாங்கமே வந்து வச்சது, அப்போ தான் வந்து ஒரு கண்ட்ரோலில் வைக்க முடியும். அதாவது வந்து தீவிரவாத நடக்குது, தீவிரவாதம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க மிலிட்ரி கண்ட்ரோலில் நாட்டை வச்சுக்க முடியும்னு சொல்லிட்டு செஞ்ச அமைப்புகளும் இருக்குது.
ம். ம்.
இதுக்கு எதிராக கிளம்புன அமைப்புகளும் இருக்குது.
ம்ஹ்ஹ்ம்.
அதனால வந்து நல்லவங்க கெட்டவங்க, இதுலேயே நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க. இதை வந்து நம்ம பொதுவாக வந்து தீவிரவாத அமைப்புன்னு சொல்ல முடியாது.
ம்ஹ்ம். ஓகே. சகோ, அதே போல ஒரு தகவல் நாங்க கேள்விப்பட்டது உண்டு. பெரியார் வந்து Burma க்கு ஜாதி ஒழிப்புக்காக வந்தாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். அதை பத்தியெல்லாம் ஏதாவது தரவுகள் இருக்கா?
ஆமாம், இருக்குங்க. பெரியார் வந்தார். பெரியாரும் அம்பேத்கரும் வந்து burma வந்தாங்க. burma வந்தது வந்து எதுக்காகனாக்கா இந்த சமூக நீதியும் அப்புறமா சமத்துவம் அப்புறமால வந்து இந்த பகுத்தறிவு சம்மந்தமான இந்த அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வுக்காக வந்து burma வந்தார்.
ஓகே. ம்ஹ்ம்.
வந்துட்டு வந்து அவர் Burma வில் இருக்கிற தமிழர்களை பார்த்தாங்க, பர்மியர்களை பார்த்தாங்க. அதே மாதிரி வந்து burma தமிழர்கள் வந்து வழிபடுற விதம், அங்கே இருக்க கடவுள், அங்கே இருக்க கலாச்சாரம் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்னன்னாக்கா நீங்கள் பர்மிய மொழியில், அதாவது புத்தர் வழிபாடு, புத்தர் வழியை வந்து நீங்கள் பின்பற்றினாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு போனார்.
ம். ஓ! ஓ!
இது வந்து என்னன்னா புத்த மதத்தில் வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, பெ பில்லி சூன்யம் கிடையாது, பேய் பிசாசு கிடையாது, நல்ல நேரம் கெட்ட நேரம் கிடையாது, நம்ம நல்லது நினச்சா நல்லது நடக்கும், அவ்வளோதான்.
ம். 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 ம்.
சிம்பிளான ஒரு லாஜிக்.
ம்ஹ்ம்.
இதனாலே வந்து அங்கே இருக்க இது ஒரு சொசைட்டி, அங்கே இருக்க ஒரு கலாச்சாரத்தை பார்த்துட்டு வந்து பெரியாருமே வந்து இது நல்ல வழி, இதையே வந்து நீங்கள் பின்பற்றுங்கன்னு சொன்னாங்க.
ஓகே.
பெ பிற்காலத்தில் வந்து அம்பேத்கருமே வந்து இந்த புத்த மத வழிபாடை பார்த்து அவர் வந்து இன்ஸ்பயர் ஆகி அவரோட கடைசி காலத்தில் வந்து புத்த மதத்தை வந்து தழுவினார்.
ம்.
இந்த சில ரீசனுக்காக தான்.
ம்ஹ்ம்.
அங்கே ஸ்கூலிங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? பள்ளி படிப்புகள்ல ஏதாவது தமிழ் கல்வி ஏதாவது இருக்கா?
ஐம்பத்தி மூணுல வந்து burma கவர்மெண்ட் வந்து ஒரு மொழி கொள்கையை எடுத்துட்டு வந்துச்சு.
ம்ஹும்.
அதனால வந்து என்ன ஆச்சுன்னா, Burma-ல தான் படிக்கணும், Burma-ல தான் எழுதணும், பெயர் கூட Burma-ல வச்சுக்கிட்டா தான் பள்ளிக்கூடத்துல சேர்த்துப்பாங்க எப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க.
ஓகே.
அதனால வந்து வெளியே போய் வேலை செய்யணும்னா burma தெரிஞ்சால் போதும், நான் வாழ்வாதாரத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு burma தெரிஞ்சால் போதும்னு சொல்லிட்டு burma பேசி பேசி வந்து பாதி மக்களுக்கு மேலே வந்து இப்போ வந்து தமிழர்கள் தான்.
ம்ஹும்.
ஆனால் தமிழில் பேசினா அரைகுறையாக தான் புரியும், தமிழில் திரும்பி பேச தெரியாது, இந்த மாதிரி நிலைமைக்கு கூட இருக்குது.
ம்ஹும். ம். ம். ம்.
ஆனால் வந்து இப்போ என்னென்னா, தமிழ் படிக்கிறதுக்கு என்ன ஒரு காரணம், அதாவது தமிழ் படித்தா எனக்கு என்ன ஒரு லாபம்னு சொல்லிட்டு கேட்குற ஒரு சூழ்நிலைக்கு எல்லாரும் தள்ளப்பட்டாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா burma படித்தா எனக்கு வந்து வேலை கிடைக்கும், நான் இங்கிலீஷ் படித்தாக்கா எனக்கு வேலை கிடைக்கும், தமிழ் படித்தா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு Burma-ல.
ஓகே. தமிழ் படிச்சா அங்கே அப்படி சூழல் இருக்கு. ஸோ இப்போ Burma-ல பொழுதுபோக்கு அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்? சினிமாலாம் அங்கே பார்ப்பாங்களா? தமிழ் சினிமாலாம் அங்கே பார்க்க பார்ப்பாங்களா? அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
அங்கே வந்து நீங்கள் ரோட்டில் போய் யார் வேணாலும் burma மக்களே யார் வேணாலும் நீங்கள் போய் கேளுங்க, விஜய் படம் ஃபோட்டோ காமிச்சு நீங்கள் கேட்டிங்கன்னா தளபதினு சொல்லுவாங்க.
<laughs>
விஜய்னு கூட இல்லை, தளபதினு சொல்லுவாங்க.
ஓ
விஜய் படம் வந்துச்சுனாக்கா burma மக்கள் தான் மொதல் செலப்ரேஷன். அவங்களுக்கு மொழி புரியாது, என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது, ஆனால் அந்த ஒரு மாஸ் எலிமெண்ட் வந்து அவங்க அவ்வளோவா ரொம்ப ரசிப்பாங்க.
ஓ ஓ ஓ Burma-ல விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க.
ஆ வி விஜய்க்கு அப்புறமால ரஜினிக்கு, இந்த ரெண்டு பேருக்குமே வந்து அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க Burma-ல.
ஆ. ம்ஹும். இப்ப ஏதாவது படம் ரிலீஸ் ஆகி அங்க பார்த்தாங்களா? நல்லது.
ஆ நிறைய பார்த்தாங்க, மாஸ்டர் பார்த்தாங்க. இங்கே என்னன்னா Burma-ல வந்து இங்கே ரிலீஸ் ஆகி ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் வந்து நிறைய படம் வந்து அங்கே ரிலீஸ் ஆகும்.
ம்ஹும்.
ஏன்னா இந்த மிலிட்ரி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
ஆனாலும் அப்படி இருந்தாலுமே வந்து ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும். இப்போ நடுவில் ஜெயிலெல்லாம் வந்துச்சு, ஜெயிலெல்லாம் எனக்கு டிக்கெட் கிடைக்கல, எல்லாம் வந்து burma மக்கள் தான் ஃபுல்லாக.
ஓ, ஸோ அங்க இருந்து கூட இங்க படம் பார்க்கலாம் வருவாங்களா?
கண்டிப்பா இது இதை கேட்டீங்களே. இப்போ என்னோட நண்பர் ஒருத்தர், அவனுக்கு வந்து சுத்தமாக தமிழ் தெரியாது, பயங்கர விஜய் வெறியர்.
ம்.
இந்த போன எட்டாம் தேதி வந்து Jananayagan படம் பார்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக டிரான்சிட் ஃப்ளைட் போட்டு ராத்திரி முழுக்க தூங்காம இங்கே வந்து விடிய விடிய காத்திருந்திருக்கான்.
ம். ம். ம்.
பரவாயில்ல, ஒம்பது மணி ஷோ இல்லைனாக்காலும் பதினோரு மணிக்கு விட்டுருவாங்க எப்படின்னு சொல்லி அவன் காத்துட்டே இருந்திருக்கான். தேட்டர் முன்னாடியே இருந்திருக்கான். எவ் எவ்வளோ நேரம்னா பகல் ஆறு மணி வரைக்கும் தேட்டர்கிட்டே இருந்திருக்கான். ஆனால் கடைசி வரைக்கும் பார்க்க முடியல.
ம்ஹும். ஓ, படம் ரிலீஸ் ஆயிருங்கிற நம்பிக்கையில இருந்திருக்காரு. நிறைய நாடுகள்ல இருந்து வந்திருக்காங்கல்ல, ஈவன் பிரான்ஸ்ல இருந்தெல்லாம் கூட வந்தாங்க, சிங்கப்பூர், மலேசியால இருந்து
பிரான்ஸ்லேருந்து இருந்தாங்க ஒருத்தவங்க, சைனாலேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க.
Jananayagan பாக்குறதுக்காக.
ஆமாம், அவர் கூட ரீல்ஸ் போட்டிருந்தாரு, ரொம்ப பரவலாக போயிட்டு இருந்துச்சு.
ம்ஹும். ம், ம், ம்,
அதான் இதே கதை தான், ஃப்ளைட்டில் வந்துட்டு Jananayagan படம் பார்க்கணும் ஒரே காரணத்துக்காக வந்துட்டு ஆனால் பார்க்க முடியாமல் போனது.
ம். பார்க்க முடியாம போயிடுச்சு. ஸோ தளபதிக்கு வந்து Burma-ல நிறைய ரசிகர் பட்டாளம் இருக்கு. அடுத்த ஆடியோ லான்ச் வைக்கணும்னா Burma-ல தான் வைக்கணும்.
கண்டிப்பாக.
ரொம்ப மகிழ்ச்சி சகோ, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதாவது Burma-வை பத்தி எங்களுக்கு பார்க்காத விஷயங்கள்லாம் கண்ணுக்கு முன்னால எடுத்துட்டு வந்த மாதிரி இருந்தது. Burma-க்கு இன்ஃபேக்ட் போய் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தையும் தூண்டும் அளவுக்கு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு விஷயங்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.